ஒரு மஞ்சப்பை இருக்கும், முதுகுல ஒரு மஞ்சப்பை இருக்கும். பார்க்கும்போது ஒரு கோமாளித்தனமான ஒரு வேடிக்கையான மனிதனாக தான் நான் போவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த மாதிரியான துணிப்பை, மஞ்சப்பை இல்லைங்க, துணிப்பை, துணிப்பையை தான் மஞ்சப்பை. மஞ்சப்பைன்னு மஞ்சளாக இருக்கிறது எல்லாமே மஞ்சப்பை கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி துணிப்பையாக இருக்கக்கூடிய இந்த துணிப்பையை நம்ம கையில் எடுத்து பழகணும். தயவு செய்து போகிற இடங்களில் நம்ம தேவைக்கு ஏற்றாறு போல இந்த நெகிழி பைன்னு சொல்கிறோம்ல, என்ன பை, கேரி பை, அந்த பிளாஸ்டிக் பை தயவு செய்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய சூழலை நாம் மாற்றிக்கொள்வோம். அப்படி கேரி பை பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்தால் அந்த கேரி பையை தயவு செய்து முறையாக குப்பை தொட்டியில் உள்ளே கொண்டு போய் போடும் முறையை நாம் வளர்த்துக் கொள்வோம். நெகிழி இல்லா பள்ளியாக நமது பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வருங்காலங்களில் இந்த மஞ்சப்பை, இந்த துணிப்பையை நம்ம கையில எடுக்கவில்லை என்றால் வருங்கால சந்ததியினர் ஐயா சொன்னது போன்று ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் குடுவையை கையில் சுமந்து கொண்டு வருவோம். அதுக்கு ஒரு மாஸ்க் ஒன்று மாட்டிக்குவோம்.